வணக்கம், டாக்டர் பேசுகிறேன். இப்போ நம்ம வீடியோவில் நிறையா வந்து கேன்சரை பற்றி டாபிக் பேசியிருப்போம். இன்றைக்கி நம்ம மெயினாக பார்க்கக்கூடிய கேன்சர் என்ன அப்படின்னா உணவு குடல் கேன்சர். அதாவது மெடிக்கல் டைமில் வந்து ஈசோஃபேகல் கேன்சர் அப்படிம்பாங்க. அதாவது நார்மலாக நம்ம உணவு குடலில், நார்மலாக நம்ம சாப்பிட்ற உணவு குடலில் கரெக்டாக இருக்கிறது ஈசோஃபே, இது பேர் ஈசோஃபேகஸ் அப்படிம்பாங்க. இதுக்கு கீழே வந்து ஸ்டொமக் அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? இப்போ நார்மலாக அந்த உணவு குடல் கேன்சரேஷன் பற்றி நிறைய எல்லாத்துக்கும் நிறையா பேருக்கு தெரிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம கேன்சர்லேயே வந்து இது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங் கேசஸ். பொதுவாகவே நிறையா கேன்சர் வந்து சேலஞ்சிங் கேசஸ் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அதில் முக்கியமாக வந்து இந்த ஈசோஃபேகல் கேன்சரேஷன் இது பொதுவாக எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, மேக்ஸிமம் ஏஜ் குரூப் பார்த்தோம்னா ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே, அது ஐம்பதுலேருந்து அந்த அறுபது வயசு எழுபது வயசு உள்ளவங்களுக்கு காமனாக இந்த கேன்சர்னால் அஃபெக்ட் ஆகிறாங்க. முக்கியமான காரணம் பார்த்தோம்னா அவங்களுடைய ஹேபிட், அதாவது லைஃப் ஸ்டைல் பார்த்தோம்னா அதிகமாக ஆல்கஹால் யூஸ் பண்ணுறவங்க நம்பர் ஒன். அதுக்கடுத்து வந்து செகண்ட் கேட்டகரியில் வந்து அதிகமாக ஸ்மோக் பண்ணுறவங்க. இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு பார்த்தோம்னா வந்து ஆரம்ப கட்டத்தில் எந்த இஷ்யூவும் இருக்காது. பட் வந்து மேக்ஸிமம் ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு தாண்டும் போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம சாப்பிடும்போது ஏதோ தடுக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், சரியாக சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட்ட சாப்பாடு ரிவர்ஸ் வர மாதிரி ஃபீல் வரும். இதெல்லாம் மோஸ்ட் ஆஃப் டைம் பார்த்தோம்னா அந்த ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு மேக்ஸிமம் எழுபது எழுபத்தஞ்சு வயசில் இந்த மாதிரி பிரச்சனை வரும். நம்ம எண்டோஸ்கோபி பண்ணி பார்ப்பாங்க, ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது சிடி ஸ்கேனர் எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கும்போது பார்த்தோம்னா அவங்களுக்கு அது கேன்சருங்கிறது வந்து கண்டுபிடிக்க வாய்ப்பு உண்டு. மேக்ஸிமம் இந்த உணவு பழக்கம் தான் மேஜராக இது அஃபெக்ட் ஆகுது. ரெண்டாவது பார்த்தோம்னா இந்த கேசஸ் வந்து பார்த்தோம்னா நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தோம்னா ரொம்ப ஸ்லோ, டெட் ஸ்லோவாக இருக்கும். ஏன்னா because உணவு குழாயில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சர்ஜரி பண்ணி திருப்பி அந்த பேஷண்ட் உணவை வச்சு உணவு எடுக்க வச்சு பழைய ஆக்டிவாக கொண்டு வரது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் மேக்ஸிமம் பார்த்தோம்னா ஆரம்ப கட்டத்திலே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது என்ன ஆகும்னா மேக்ஸிமம் வந்து அவங்களுக்கு அந்த சர்ஜரியோ இல்லாட்டி கீமோ அண்ட் ரேடியேஷன் பண்ணுறதை வந்து தவிர்த்து கொள்ளலாம். இது முக்கியமாக நிறையா பேஷண்ட்ஸ் கேட்குற கொஷின்ஸ் என்ன அப்படின்னா, சார் உங்கள் ஆயுஷில், அதாவது முக்கியமாக அந்த Ayurveda and homeopathy and naturopathy ட்ரீட்மெண்ட்டில் கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ பார்த்தோம்னா கேன்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இங்கே ஆரம்ப ஸ்டேஜ்லையும் சரி, கேஸ் முத்திர ஸ்டேஜ்லையும் சரி, இந்த ரெண்டு விதத்துலேயும் வந்து இந்த இயற்கை மருத்துவம், அதாவது முக்கியமாக ஹோமியோபதி அண்ட் நேச்சுரோபதி தான் அதிகமாக நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா நம்ம எடுக்கிற உணவு தான் மெயினாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. சரிங்களா? நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது என்ன ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தா அப்படின்னா, இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது எப்படின்னா சில பேஷண்ட் வந்து தேர்ட் ஸ்டேஜ் ஆர் ஃபோர்த் ஸ்டேஜில் வருவாங்க. அதாவது மெட்டாஸ்டேசிஸ், பரவல ஸ்டேஜ், பரவி ஃபுல்லாக பரவணும்னு வருவாங்க. ஒரு சில பரவல ஸ்டேஜில் வருவாங்க. இந்த நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்டில் முக்கியமாக நேச்சுரோபதி அண்ட் ஹோமியோபதி மெடிகேஷன்ஸ் எடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த மெட்டாஸ்டேசின்னு சொல்கிற, அதாவது மியூட்டேஷன், செல்ஸ் மியூட்டேஷன், அந்த கேன்சர் செல் வளரதை வந்து நூறு பர்சன்ட் தவிர்க்க முடியும், நம்பர் ஒன். ரெண்டாவது, சில பேஷண்ட்டுக்கு வந்து இப்போ கேன்சர்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு எடுக்கிற அந்த கீமோதெராப்பின்னு சொல்லக்கூடிய அதுவும் அந்த ரேடியேஷன் இந்த மாதிரி அளவில் வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ எங்கள் நாங்கள் மோர் தென் டென் இயர்ஸாக அந்த கேன்சர் கேஸை நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
நிறைய பேஷண்ட்ஸ் ரிப்போர்ட்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. நான் மருந்துகள் கொடுப்போம். ஒரு சிக்ஸ் மந்த் செவன் மந்த் வரைக்கும் மருந்து கொடுத்துட்டு திருப்பி அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்ட அவங்களுக்கு சின்ன சர்ஜரியோட முடிச்சுட்டு வெளியே வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது காமன் சர்ஜரி மாதிரி முடிச்சுட்டு வெளியே வருவாங்க. அவங்க கீமோதெரப்பி தேவைப்படாது, ரேடியேஷன் தேவைப்படாது. இதை குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. இது நான் சொல்கிறது வந்து அந்த முத்ரா கேசஸ். அதுவே ஆரம்பப்பட்ட கேசஸ் பார்த்தோம்னா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அந்த ஹோமியோபதி அண்ட் நேச்சுரோபதியில் கொடுக்க முடியும். அதனால அந்த கேன்சர் கேஸுக்கு நிறைய வீடியோஸ் வந்து அதை பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ மேலும் உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கம்யூனிகேட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.